நான் ஆஃப்கோர்ஸ் இங்கே வந்து பேச போறேன் நான் நிச்சயமா எதிர்பார்க்கல. And thank you for that. ஆக்சுவலாக நான் குட் நைட்லேயே பண்ணியிருக்க வேண்டியது. Um, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் நான் விநாயக் தான் thank பண்ணணும். ஏன்னா குட் நைட்ல நான் மிஸ் ஆயிடுச்சு என்னோட டேட்ஸ்னால. அது நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன். ஆஹ் மணிகண்டனோட ஒர்க் பண்ணணும் அப்படின்றது எனக்கு ஆஹ் ரொம்ப ஒரு ஆசையா இருந்தது. ஸோ ஐயோ மிஸ் ஆயிடுச்சேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்த பொழுது குட் நைட் படம் பார்த்து ரொம்ப ஏக்கமா இருந்தது. But this is so unexpected. இந்த படத்துலயும் எனக்கு ஞாபகமா மில்லியன் டாலர் எல்லாம் என்னை கூப்பிட்டாங்க. So I was so excited. And then working with Prabhu Vyas and Manikandan, it was very very good and ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. And I am very thankful for this part and I'm looking forward to the movie. All the best to the entire cast and crew. And Gowri Priya, enjoyed working with you. Thank you so much. Thanks everybody.
Hi, வந்திருக்கிற மீடியா ஃப்ரெண்ட்ஸ், பத்திரிகையாளர்கள், இங்க lover படத்தோட cast and crew, costume designers, producers எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் வணக்கம். அஹ் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆக்டரோட லைஃப்ல அவங்களுக்கு ரொம்ப ஆசைப்படுற ஒரு விஷயம் சத்யம் தியேட்டர்ல மெயின் ஸ்கிரீன்ல நம்ம முகம் வரணும், பேனர்ல நம்ம முகம் வரணும் அப்படிங்கிறது தான். அது இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏதோ ட்ரீம் கம் ட்ரூ மூமெண்ட் மாதிரி இருக்கு. கையெல்லாம் நடுங்குது எனக்கு. அப்புறம் thanks சொல்லிக்கிறேன் என்னோட producers, Million Dollar Studios, all the director director direction team, D O P Shreyas Anna, costume designers, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற மணி, கண்ணா, இவங்க கூட ஒர்க் பண்ணது, குறிப்பா இன்னைக்கு ஷோவோட கதாநாயகன் Sean Roldan sir music second time good நைட்ல பண்ணியிருந்தாரு. ஸோ அதுவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்புறம் மெயினா நான் ப்ரெஸ் அண்ட் மீடியாக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் பண்ண ஒரு ஒரு கேரக்டர்ஸையும் ரொம்ப அழகா நோட்டீஸ் பண்ணி அதை மக்கள்கிட்ட அஹ், கொண்டு போய் சேர்த்தாங்க. அண்ட் ஸ்பெசிஃபிக்கா நான் thank you சொல்ல வேண்டியது வந்து மீம் கிரியேட்டர்ஸ். ஏன்னா அஹ், நான் இன்னைக்கு நான் வந்து உங்களை மாதிரி ஒரு நார்மலான ஃபேமிலிலேருந்து வந்த ஒரு பொண்ணு, நோ சினிமா பேக்ரவுண்ட், யூடியூப் வழியா வந்த ஒரு பொண்ணு. ஸோ இன்னைக்கு நான் இந்த ஸ்டேஜ்ல நிக்கிறேன், இந்த உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களுக்கு வந்து என் முகம் தெரியுது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் மீம் கிரியேட்டர்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் கடைசியா ஒரே ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். Million Dollar Studios and M R P வந்து எம்ஆர்பி என்டர்டெயின்மெண்ட்ஸ் முந்தின வாட்டி ஒரு படம் பண்ணாங்க. அதுல ஷான் ரோல்டன் சார் மியூசிக் பண்ணாரு, மணிகண்டன் ஹீரோவா நடிச்சாரு, நானும் அதுல பண்ணியிருந்தேன். அந்த படம் ஹிட்டு. இப்போ மில்லியன் டாலர்ஸ் மறுபடியும் படம் பண்ணியிருக்காங்க. ஷான் ரோல்டன் சார் மியூசிக், மணிகண்டன் நடிச்சிருக்காரு, அதுலயும் நான் நடிச்சிருக்கேன். இந்த படமும் ஹிட்டு.
இதை நான் எதுக்கு இங்க சொல்றேன்னா, மறுபடியும் மில்லியன் டாலர் படம் பண்ணுவாங்க, அதுலயும் ஷான் ரோல்டன் சார் மியூசிக் பண்ணணும், மணிகண்டன் நடிக்கணும், அதுலயும் நான் நடிக்கணும், அந்த படமும் hit. Thank you so much. உங்களிடமிருந்து விடைபெறுவது நிகிலா சங்கர்.
எனக்கு வியாசா நான் வந்து நான் காலேஜ்ல காலேஜ் முடிச்சுட்டு நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கும்போது நான் அப்போ அவர் லிவின் சீரீஸ் பண்ணியிருந்தாரு. அதுதான் தமிழ்ல வந்து like one of the first web series வந்து யூடியூப்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஆம், நான் அப்போ ஒர்க் பண்ணி லைக் ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அப்- அப்போலேருந்தே எனக்கு வந்து காலேஜ் முடிச்சுட்டு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்த டைம்ல ஒரு பயங்கரமான ஒரு செட் ஆஃப் சினிமா பீப்புள் வந்து எனக்கு அமைஞ்சாங்க. ஆஹ் அது வந்து ப்ரொஃபஷ்னலாக மட்டும் இல்லாமல் பர்சனலாக ரொம்ப ஒரு ஈஸியான ரிலேஷன்ஷிப்பாக ஆரம்பத்திலே வந்து லைக் மூவிஸ்ல இருக்கணும் இல்லாட்டி ப்ரொடக்ஷன்ல இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம எல்லாம் வந்து அன்போடையும் ஆசையோடையுமே வந்து ஸ்கிரிப்ட்ஸ் டெவலப் பண்ணலாம், போய் ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்ப முன்னாடியே அஹ், காமிச்ச ஒரு ஸ்பேஸ் அது. அஹ், அப்பலேருந்து வியாசன்னா அஹ், என்ன மாதிரியான கதைகள் வந்து அவருக்கு விருப்பம், எந்த மாதிரியான தீம்ஸ் அவர் எக்ஸ்ப்ளோர் பண்றாரு அப்படிங்கறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்க நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியான கதைக்களங்கள், அந்த மாதிரியான கேரக்டர்ஸ், இந்த மாதிரியான இமோஷன்ஸை, ரொம்ப நுணுக்கமான இமோஷன்ஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த மாதிரியான மெயின் ஸ்ட்ரீமான ஸ்பேஸ்ல அவருக்கு இந்த படம் அமைஞ்சதும் சரி, கதை அமைஞ்சதும் சரி, அஹ் மணிகண்டன் அம்- நான் அமைஞ்சதும் சரி, ப்ரொடியூசர்ஸ் வந்து இந்த படத்தை எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணி, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து இந்த மாதிரியான படத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு லைக் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகணும் அப்படின்னு இவங்க வந்து போடுற எஃபர்ட்ஸும் I think இது எல்லாமே படம் எவ்வளோ ஜெனுவினா இருக்கு, படம் வந்து எந்த அள- என்ன நோக்கத்தோட இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நினைக்கிறேன் நான். அந்த நோக்கம், அந்த இன்டென்ஷன் அது வந்து ஆடியன்ஸ்க்கும் போய் சேரும் அப்படின்னு நான் நம்புறேன். Thank you so much.
ஆஹ் எனக்கு நடிக்க தான் தெரியும், பேச்சு கொடுக்கலாம் தெரியாது, ரொம்ப கஷ்டம். I just want say one thing. இங்க வந்து this is my first Tamil film and என்னை நம்பி எனக்கு சான்ஸ் கொடுத்த ப்ரொடியூசர்ஸ், டிரெக்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And the cast has been incredible to work with and we've had so much fun making the movie. We really hope you like it as much as we love making it. So thank you for being here. Really hope you watch it and love it. Thank you.
Hello, hi, எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி கூப்பிட்டுருவாங்கன்னு சொல்லி தான் பின்னாடி போய் உட்கார வந்தேன். ஆ, படம் நான் பார்த்துட்டேன். மணி பிரதருக்கு அடுத்த ஒரு என்ன பிரதர், ஆ ஓகே, சக்சஸ்ஃபுல்லான ஒரு படமா இருக்கும். நான் நடித்த உழைத்த அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஆ, சக்திவேல் சார் ஒரு இது போட்டிருந்தாரு, மார்க் my words, இந்த வருஷத்தோட பிளாக் பஸ்டர் ஷுவர். அண்ட் ஷான் பிரதரோட ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒர்க். அண்ட் கௌரி, உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், மிக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நீங்க படம் பார்க்கும்போது கௌரி என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியும். அதே மாதிரி குட் நைட்ல மணியை லைக் பண்ண எல்லாருமே இந்த படத்துல எவ்வளோ லைக் பண்ணுவீங்கன்னு தெரியும்.
அது ஒரிஜினலான கேரக்டரா இருக்காது, அஹ் அது இல்லை. ஸோ கண்ணா ரவிக்கு வாழ்த்துக்கள். அஹ் கூட நடிச்ச எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அஹ் பரத்க்கும் வாழ்த்துக்கள். ஸோ ப்ரொடியூசர் சார், அடுத்தடுத்து உங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you, thank you so much, thanks. என்னுடைய காஸ்டியூம் டிசைனர் நவதேவிக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். என்னுடைய சிஸ்டர்லாம் சொல்லனா தனியாக கொண்டு போய் திட்டுவா. So thank you, thanks lot, thank you everyone.
இந்த ப்ராஜெக்ட் எனக்கு கொடுத்த வியாஸ் ப்ரோக்கு ரொம்ப thanks. நான் செட்லேயே அந்த அளவுக்கு பேச மாட்டேன். ரொம்ப thank you.
Actually எனக்கு மைக்லாம் பேச ரொம்ப shy. Thank you Yuvaraj for the opportunity. இந்த டீமோட ஒர்க் பண்ணது ரொம்ப ஃபன்னாக இருந்தது. அதுவும் மணியை ஸ்டைல் பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்தது. Thank you Prabhu for the opportunity. I had so much fun and I got great friends. எல்லாரும் lover தேட்டரில் கண்டிப்பாக பாருங்கள். Thank you.